ஆறு விதமான உட்பகைகள் நமக்குள்ளேயே. பகை வெளியில் இல்லை, நமக்குள்ளே பகைகள் இருக்குது. ஆறு விதமான உட்பகைகள் இருக்குது நமக்கு. படுபயங்கரமானது எல்லாம், சாதாரண விஷயம் இல்லை அது. ஒரு மனிதனை அடித்து நொறுக்கி கீழே தள்ளுறதுக்கு வெளியிலேருந்து யாருமே தேவையில்லை. இந்த ஆறு விதமான உட்பகைகள் இருக்கு பாருங்கள். இன்னர் எனிமீஸ்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அந்த இன்னர் எனிமீஸ் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த உட்பகைகள் என்னென்னு கேட்டிங்கன்னா, காமம், கோபம், பேராசை, வெறுப்பு, அகங்காரம், பொறாமை. நான் இப்போ சொன்ன பிறகு உங்களுக்கெல்லாம் புரிஞ்சிருக்கும் அது என்னன்னு. காமம் தலை தூக்கிச்சுன்னா என்ன நிலைமை ஆகுன்றது நமக்கெல்லாம் தெரியும். அதே மாதிரி கோபம், கோபம் உச்சத்துக்கு போச்சுன்னா என்ன நடக்கும்னு அவருக்கே தெரியாது. அடுத்து பேராசை, ரொம்ப மோசமானது. வெறுப்பு, அடுத்தவர்கள் மீது வெறுப்பு, பொறாமை, இதுதான் ரொம்ப மோசமானது. இந்த ஐந்து விஷயங்களும் மிக மோசமானதுன்னா, அடுத்து நான் சொல்ல போகிற ஒரு விஷயம் வந்து அகங்காரம். இது வந்து மிக மோசமானது. இந்த ஆறும் ஒருத்தர் இருந்ததுன்னா அவரை வீழ்த்துவதற்கு வெளியிலேருந்து யாரும் வரவே வேண்டாம், அவரே வீழ்ந்து கீழே போயிடுவார். அதனால் இந்த ஆறு உட்பகைகளையும் வெல்வதற்கு நம்ம செய்ய வேண்டியது பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்கணும். பாபாவின் பாதங்களில் சரணடையணும். சரணடைஞ்சிட்டோம்னா இதுலேருந்தெல்லாம் நம்ம வெளில வந்துடலாம். நம்மளை வெளியே கொண்டு வரும் இந்த ஸ்தவன மஞ்சரி இந்த ஆறு விதமான உட்பகைகளிலிருந்து நம்மளை வெளியே கொண்டு வரும்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். கோபுரம் டிவி டாட் காம். பக்தி பக்திமயம்.